என்னப்பா கதை சொல்ல நான் ரெடி, கேட்க நீங்கள் ரெடியா? சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். கல்கி. அதாவது இந்த இடம் நிச்சயமாக சில மாதத்திற்கு முன்பாக இரும்பு பட்டறையாக இருந்திருக்கக்கூடும். யாரும் உபயோகிக்காமல் சரியான பராமரிப்பு இல்லாமல் தூசியும் துப்புமுமாயிருந்த அந்த இடத்தில் இருட்டில் இருளில் தன்னை வரச் சொல்லிவிட்டு ஒரு வார்த்தை கூட பேசாமல் மௌனமாய் மௌனம் சாதிக்கும் அவனை பார்க்க பார்க்க அவனுக்கு ஆத்திரமாய் வந்தது. அவனும் மௌனமாய் இவனை ஆராய்ச்சி பார்வை பார்க்க, என்னதான் பிரச்சனை உங்களுக்கு? என்ன வர சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு மௌனமாக இருந்தா என்ன அர்த்தம்? நான் போகணும், அங்கே என் ஒய்ஃப் தனியாக இருப்பா. அவனும் மௌனமாய் ஒரு ஃபைலை ஜோசஃபிடம் நீட்ட வெடுக்கென்று வாங்கியவன் அதை பிரித்து படித்துவிட்டு, இப்போ இதுக்குத்தான் என்ன வர சொன்னீங்களா என்று காட்டமாய் கேட்டான். அவன் முகத்தில் எந்தவித உணர்ச்சியும் இல்லாமல் அதிர்ச்சியும் ஆச்சரியமும் இல்லாததை முன்கூட்டியே தெரிந்து தான் அந்த ஆவணத்திலும் இருந்தது. எதிரே நின்றவனுக்கு பல கேள்விகள் உள்ளுக்குள் பேய் ஆட்டம் போட்டது. ஜோசப், உனக்கு எப்படி இந்த விஷயமெல்லாம் முன்னாடியே தெரியும்? கேட்டவன் ருத்ரன். பின்னால் இருந்து இன்னும் ஒரு குரல், இந்த விஷயத்தை பற்றி ஏற்கனவே தெரிஞ்சதுனால நேரம் பார்த்து நீ எக்ஸ்போர்ட் பண்ணுற கண்டெய்னரையே தூக்க சொன்னியா? ஆமாம், ஆனால் நான் எதையும் உங்ககிட்ட மறைச்சு செய்ய சொல்லலையே. இதுதான் விஷயம்னு உங்ககிட்ட தெளிவாக சொல்லதானே செஞ்சேன். ஆமாம், நீ சொன்னதா. ஆனால் இப்படி ஒரு விஷயத்த தெரிஞ்சே செய்கிறவன் நீ கிடையாது. நீ யாரையோ ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு தானே இருக்க. அவனை சரியான நேரம் பார்த்து வெளியே கொண்டு வர்றதுக்காகத்தானே இப்படி ஒரு பிளான். யார் ஜோசப் அவன்? எல்லாம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே முடிஞ்சிடுச்சுன்னு நினச்சேன். ஆனால் ஏதாவது மிச்ச சொச்சம் இருக்கா? ஜோசப், பரவாயில்லையே, கற்பூரம் பற்றி கப்புன்னு பிடிச்சிக்கிட்டீங்க. ஆமாம், ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே எல்லாம் முடிஞ்சிடுச்சுன்னு நினச்சது எதுவும் இன்னும் முடியலை. அந்த கண்டெய்னருக்குள்ள இதுதான் இருக்கும்னு எனக்கு முன்னாடி தெரியாது. நானும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கண்டுபிடிச்சேன். என் கூட்டத்தில் என்ன தீர்த்து கொள்றதுக்கு ஒரு வெறி நாயும் அதுக்கு மேலே ஒரு வேட்டை நாயும் இருக்கும்னு எனக்கு இப்போ தான் தெரிஞ்சுது. நானே நேரடியாக களத்தில் இறங்குனா பிரச்சனை வேறு மாதிரி திசை திரும்பும். அதுக்கு தான் ரகசியமாக உங்ககிட்ட உதவி கேட்டேன். ஏன் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் உதவி கேட்டப்போ நான் செஞ்சு கொடுத்தேன்ல, இப்போது எனக்கு உதவி தேவை, நீங்கள் செஞ்சு கொடுங்க. இங்கே பாரு ஜோசப், அன்னைக்கு நான் உனக்கு உதவினது நீ ஏற்கனவே எனக்கு ஒரு தடவை உதவி இருந்ததால. ஆமாம் சார், நான் என்னன்னே சொல்கிறேன்னு ஏன், ஆனால் அங்கே என்ன நடந்துச்சுன்னு நானும் மறக்கலை, நீங்களும் மறக்கலை. ஏய், உன்னை காப்பாற்றுறதுக்காக அவன் ஊடால வந்து விழுந்தா அதுக்கு நாங்கள பொறுப்பு. என்ன செத்தவனுக்காக பழி வாங்குறியா? நான் அப்படி இறங்கியிருந்தா எந்த ஒருத்தன் தலையும் தப்பு இருக்காது. ஆனால் நான் எதையும் எனக்காக செய்யலை. உங்களுக்கு தெரிஞ்சது ஒரு பாதி கதை தான். நாம் என்ன நினச்சோம், அந்த கேங்கை ரன் பண்ணிட்டு இருந்தது ஷேடோன்ற தீரஜ். ஆனால் அந்த கேங்கில் அவன் மட்டும் இல்லை, அவன் கூட இன்னொருத்தனும் இருந்திருக்கான் இருக்கான். இப்போ நம்ம தூக்கின கண்டெய்னரில் சொந்தக்கார அவன்தான். இப்போ அந்த கண்டெய்னரை சொன்ன நேரத்துக்கு சொன்னவன் கையில் கொடுக்காத பட்சத்தில் அவனுக்கு குடைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இருட்டில் இருக்கிறவன் நிச்சயமாக வெளிச்சத்துக்கு வருவான். சரி, அவனை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து என்ன பண்ணுறதா உத்தேசம்? அவனை போலீஸ் கையில் ஒப்படைச்சு சட்டம் தன் கடமையை செய்யும்னு கை கொட்டி நின்று வேடிக்கை பார்க்குற அளவுக்கு எல்லாம் நான் நல்லவன் இல்லை சார். டேய், என்ன திமிரு இருந்தா ஒருத்தனை கொலை பண்ண போகிறேன்னு ஒரு போலீஸ்காரன் முன்னாடியே சொல்ல. இடம் இருந்து எந்த ஒரு பதிலும் வரவில்லை. சரி, ஆதித்யாவை என்ன பண்ண போகிற? நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு முன்னாடி என்னை விட சரியாக சொல்கிற ஆள் நீங்கள். நீங்களே சொல்லுங்கள் நான் அவனை என்ன பண்ண போகிறேன்னு. பாரு ஜோசப், ஆதிக்கு நீ மட்டுமே எமன் கிடையாது, அவனுக்கு இன்னொருத்தங்களும் குறி வச்சிருக்காங்க தெரியும். ஆனால் என்னை தாண்டி ஆதி, பரதன், அவனுக்கும் மேலே இருக்க எவனையும் யாரும் தொட்ட முடியாது. கும்பலோட கருத்தருக்கு பொறுத்த நான். அடட, நிறுத்துங்கப்பா. தலையும் புரியாமல் காலும் புரியாமல் என்னையா நடக்குதுங்க? சொல்கிறேன் சொல்கிறேன், டென்ஷன் ஆகாதீங்க டென்ஷன் ஆகாதீங்க. அதாவது சரியா ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி பச்சிளம் பிள்ளைகள் கொலை செய்யப்பட்டு பாலித்தீன் பைகளில் சுற்றி குப்பை தொட்டியில் இருந்து சடலமாய் கண்டெடுக்கப்பட்டதில் ஆரம்பித்த வழக்கு எங்கெங்கேயோ எப்படி எப்படியோ யாரையோ யார் யாரையோ கை காண்பித்து கடைசியாக அனைத்திற்கும் காரணம் என்று ஒருத்தனின் பெயர் வெளிவந்தது. அவன் ஷேடோ என்று கூப்பிடப்படும் தீரஜ். சரியாய் ஒன்றரை வருஷத்திற்கு முன் அந்த இரவு தான் வெகு நாட்களாக தொலைத்துவிட்டு தேடிக்கொண்டிருக்கும் ஒன்று அவன் கையில் கிடைக்கும்னோ, அது அப்பொழுதே அவன் கையை விட்டு போகும்னோ அவன் எதிர்பார்க்கவில்லை. ஷேடோவை பற்றின சிறு குறிப்பு. குழந்தைகளை கடத்தி சட்டவிரோதமான வேலைகளில் ஈடுபடுத்துவதும், கொலை கொள்ளை போன்ற சம்பவங்களை நடத்துவதும், தனக்கென்று ஒரு தனி கூட்டத்தை அமைத்து கொண்டு செய்யும் ஒரு நிழல் உலக தாதா தீரஜ் என்ற அவனது குற்றங்கள் பல பட்டியலிடப்பட்டது. இரவு அவனது ஃபோன் அடித்தது. இந்த எண்ணில் இருந்து தனக்கு அழைப்பு வரும் என்றோ அழைப்பார்கள் என்றோ அவன் எதிர்பார்க்காத ஒன்று. அழைப்பை ஏற்று அமைதியாகவே,
சொல்லுங்க, என்ன என்ன கூப்பிட்ருக்கீங்க? நான் சுற்றி வளைச்சி பேசாமல் நேரடியாக விஷயத்துக்கே வரேன். உனக்கு தேவையான ஒன்று என்கிட்ட இருக்கு. பதிலுக்கு என்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குறீங்க? பரவாயில்லையே, நான் ஏதோ எதிர்பார்க்குறேன்னு சரியாக சொல்லிட்டேன். நேரடியாக விஷயத்துக்கு வாங்க. எனக்கு சில பேரோட கதையை முடிக்கணும். ஆனால் நான் இருக்கிற இடமும் பதவியும் கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குது. நான் வேற நல்லவன்ற ஒரு இமேஜில் இருக்கேன். எனக்கு இமேஜ் ரொம்ப முக்கியம். சரி, என்ன வச்சிருக்கீங்க? தீரஜ்.
அவனுக்கு ஒரு நிமிடம் ஒன்றுமே புரியவில்லை.
என்ன சொல்கிறீங்க? ஆமாம், நானும் சரியாக தான் சொல்லியிருக்கேன், நீயும் சரியாக தான் கேட்டிருக்க. தீரஜ் எங்கே இருக்கான், எப்படி இருக்கான், என்ன பண்ணுறான்? பொய் சொல்லலையே, எனக்கு அவசியம் இல்லை. சரி, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செஞ்சு தரேன். சரி, நல்லா யோசிச்சு சொல்லுப்பா. அப்புறம் நாளை பின்ன முடியாதுன்னு சொல்லக்கூடாது. ம், ஆனால் இதில் கொஞ்சம் இல்லை, நிறையவே சிக்கல் இருக்கு. புரியல. அவன் தலைக்கு ஒருத்தன் வேலை வச்சிருக்கான். போலீஸ் அவனை ரொம்ப தீவிரமாக தேடிக்கிட்டு இருக்கு. ரெண்டு பேரில் யார்கிட்ட மாட்டினாலும் அவன் என்னை மீறி எதுவும் நடக்காது. அப்படி சொல்ல முடியாதே. அவனை என்கவுண்டர் பண்ண சொல்லி ஆர்டர் இஷ்யூ பண்ணிட்டாங்க. செய்ய போகிறது யார் தெரியுமா? V K. உள்ள போனா அவன் அவனுக்கு ரொம்ப பக்கத்துல தான் இருக்கான். அவன் எங்க இருக்கான்ற லொக்கேஷன் என்கிட்ட பக்காவா இருக்கு. நான் இங்கே தட்டுனா அவன் அங்க சத்தமே இல்லாம எல்லாத்தையும் முடிச்சிடுவான். எங்க நோக்கமே என்ன தெரியுமா? இப்படி ஒருத்தனும் இப்படி ஒரு கேங்கும் இருந்ததா எவனுக்குமே தெரியாம அடியோட அழிக்கிறது தான். அதுக்குத்தான் ஒரு கூலிப்பட கூட்டத்தையே கையில வச்சிருக்கீங்களே. என்னை பத்தின அருமை பெருமைகளை உமாயால கேட்கறதுக்கு எனக்கும் ஆசைதான். ஆனா இப்போ எனக்கு அதுக்கான நேரம் இல்லை. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப முக்கியமான ஒருத்தங்களை நீ எனக்கு காப்பாத்தி கொடுத்துருக்க. அது மட்டும் இல்லை, எனக்கு சாரி சாரி ஒன் மோர், அதுக்காக மட்டும்தான் உனக்கு இந்த ஆஃபர். அது மட்டும் இல்லை, எனக்கு பழச பேசுறதுல விருப்பம் இல்லை. சரி ஓகேப்பா, நான் நேரடியாக விஷயத்துக்கு வரேன். உனக்கு ரெண்டு மணி நேரம் டைம் தரேன். அவன் இருக்கிற லொக்கேஷனையும் உனக்கு தரேன். உன்னால் முடிஞ்சா அவனை காப்பாற்றிக்கோ. இன்னொரு ஆஃபரும் தரேன். அவன் தலைக்கு விலை வச்சது அந்த ஜெகதீஷ். அப்புறம் இதுக்கு மேலே சலுகை எதிர்பார்க்காத. நான் ரெண்டு மணி நேரத்தில் பெங்களூர் வந்துடுவேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நீ எனக்கு ஒரு உதவி பண்ணணும். ஒரு வேளை நீ எனக்கு இதை செஞ்சா கடைசி நிமிஷத்துல நானே கூட உனக்கு கை கொடுத்து உதவி பண்ணலாம். என்ன, இந்த ஆஃபரை ஏத்துக்கிறியா? ருத்ரன் ருத்ரன், என் பொறுமைய ரொம்ப சோதிக்கிறேன். <laughs> என் கேரக்டருக்கு நான் இவ்வளோ இறங்கி வர்றது ரொம்ப பெருசுன்னு உனக்கு தெரியும். நீ இழந்தது ரொம்ப பெரிய விஷயம். அதனால ஒரு சின்ன அனுதாபம். சத்தமே இல்லாம சகலத்தையும் முடிச்சுட்டு போறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனா எனக்கு தேவை, உனக்கு தேவை தீரஜ், எனக்கு தேவை அந்த ஜெகதீஷும் அவன் பையனும். இவ்வளோதான், இவ்வளவே தான். நான் அந்த சதுரங்க விளையாட்டை முடிக்க நினைக்கிறேன். நான் சொல்கிறேன், சில பேரை கடத்தணும். இலவச இணைப்பா இன்னும் ரெண்டு பேரையும், ஒருத்தரை என்கிட்டையும் இன்னொருத்தரை தீரன்கிட்டையும் ஒப்படைக்கணும். முடியுமா? லிஸ்ட் அனுப்பு, செஞ்சு முடிச்சுட்டு சொல்கிறேன்.
சாரிப்பா, இதோட கண்டினியூவேஷன் டிராஃப்ட் வந்து டெலீட் ஆகிட்டு இருக்குது. நான் அதை ரிட்ரைவ் பண்ணி இதோட கண்டினியூவேஷனை வந்து சீக்கிரமாக போட பார்க்குறேன். அப்புறம் நீங்களே வந்து சொல்லுங்கள், நான் வந்து எந்த டைமிங்கில் வீடியோ போடுறதுன்னு. ஏன்னா இப்போ நான் ஒரு டைமிங்கில் வீடியோ போடுறேன், இதுக்கப்புறம் வர வீடியோ எந்த டைமிங்கில் நான் போட்டால் நீங்கள் கரெக்டாக பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு வியூஸும் ரொம்ப கம்மியாக தான் போகுது. நானும் வந்து கண்டினியூஸாக வீடியோ போட மாட்டேன், அது ஒன்று. இன்னொன்று, நான் போட்டாலும் வியூ போக மாட்டேங்குது, வியூஸ் கம்மியாகிறது. அப்புறம் உங்கள் கிட்டேருந்தே ரெஸ்பான்ஸே வரலன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கும் வந்துருந்துச்சு, என்னாச்சு ஏதாவது பிரச்சனையான்னு. பிரச்சனையானா அது ஒரு மாதிரி பிரச்சனை தான், பட் எல்லாம் ஓகே. சரி, என் சொந்த கதை சோக கதையெல்லாம் ஓரம் வச்சிடலாம். சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நான் வீடியோ எந்த டைமிங்கில் அப்லோட் பண்ணால் நீங்கள் எல்லோரும் பார்ப்பீங்க, என் சப்ஸ்கிரைபர் வரைக்குமாவது எப்போ பார்ப்பீங்கன்னு சொல்லுங்கள். நான் அந்த டைம் நான் அந்த டைமிங்கில் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். என்னோடய சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் முக்கியமாக இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி இப்படி ஒரு சேனல் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கதை சொன்னது நான் ஆர்ஜே ஜெயாராஜி.